வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா Rasoolullah ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய வாழ்க்கை வளமாக வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய எண்ணங்களை வளப்படுத்தினால் வாழ்க்கை வளமாகும். அதனால தான் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய hadees கிரந்தத்திலே, புத்தகத்திலே எல்லா ஹதீஸுக்கும் தலைமையாக முதல் hadees என்னன்னு சொன்னா எண்ணத்தை பற்றியதுதான். அதுதான் எல்லாத்துக்கும் தலைமையாக வச்சிருக்கு. எண்ணத்தை வைத்து தான் வாழ்க்கையே. ஒரு மனிதன் நல்லா இருக்கின்றான்னு சொன்னா அவன் எண்ணம் நல்லா இருந்தால் நல்லா இருப்பான். அவன் எண்ணம் சரியில்லைன்னு சொன்னா அவன் வாழ்க்கை சரியா இருக்காது. நாம எல்லாரும் நல்லா இருக்கோம்னு நினைச்சுக்கிட்டு நம்ம எல்லாருக்கும் நன்மை செஞ்சோம்னு சொன்னா அந்த நன்மை நமக்கும் கிடைக்கும், நம்முடைய குடும்பத்துக்கும் கிடைக்கும், நம்முடைய அவங்க தொடர்ச்சியாக கிடைச்சிக்கிட்டே இருக்கும். என்ன சரியில்லாம நீங்க மற்றவங்களுக்கு தொந்தரவு கொடுத்தீங்கன்னு சொன்னா அந்த எஃபெக்ட் உங்களுக்கும் உண்டாகும், உங்களுடைய குடும்பத்தாருக்கும் உண்டாகும். வாழையடி வாழையாக வரும். அதனால தான் சொல்லுவாங்க, சில சாபங்கள், சில பேருடைய சாபங்கள் வாழையடி வாழையாக வந்துகிட்டு இருக்கும், 7 தலைமுறைக்கு வந்துகிட்டு இருக்கும். எனக்கு தெரியும், ஒருத்தவங்க ஒரு பெண்ணை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இது ஒரு 100 வருஷத்துக்கு முன்பு நடந்த சம்பவம். அந்த பெண் வந்து தூய்மையானவங்க, ஆனால் சந்தேகப்பட்டு அந்த பெண்ணை என்ன செய்யறாங்க, அவங்க கொன்னுறாங்க தன்னுடைய அந்த பெண்ணுடைய கற்பில் சந்தேகப்பட்டு. அப்போ அந்த பொண்ணு சபிக்குது, 7 தலைமுறைக்கும் உனக்கு பெண்ணே பிறக்காதுன்று. அதே மாதிரி 7 தலைமுறைக்கும் பெண் இல்லாமல் 8வது தலைமுறைக்கு அவங்க அந்த பெண் உண்டானதை நம்ம அறிகிறோம், அவங்கள பார்த்துருக்குறோம். அப்படி பலம் வாய்ந்தது. ஆகவே எண்ணங்கள், எண்ணத்தை நம்ம சரி பண்ணணும்னு சொன்னால் எல்லாமே சரியாயிடும். அதனால தான் நபிசா சொன்னாங்க, புகாரில் வரக்கூடிய முதல் hadees இந்த hadees, இன்னமல் அமால் பின்னியாத் வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇ மானவா. எல்லா செயலுமே நம்முடைய எண்ணத்தின் அடிப்படையில் தான் இருக்கிறது. வ இன்னமா லிகுல்லி இம்ரிஇ மானவா, நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். இதை பேசிக் பண்ணி தான் எப்படி நம்முடைய வாழ்க்கையை சரி செய்து கொள்வதுன்னு சொல்லி செய்கிறாங்க, பெரிய பெரிய ஆராய்ச்சியெல்லாம் செய்கிறாங்க. நான் பல புக்குகளை படிச்சிருக்கிறேன். அதில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத நீங்கள் மனதளவில் உறுதியாக அதை கேட்டிங்கன்னா அது கிடைக்கும். அவ்வளோதான். உறுதியாக, அதாவது எண்ணத்தில் வந்து அல்லாஹ் இருக்கின்றார். ஆனால் என்ன அல்லாஹ் ஹதீஸில் வருது, ஆனால் இந்த கன்னி அபிதீபி, இறைவன் சொல்றான், நான் இந்த தன்ய அபிதீபி அவன் என்னை எப்படி நினைக்கின்றானோ அப்படி நடந்து கொள்கின்றேன். எண்ணத்துல வந்து நீங்க நல்லது நடக்கும்னு நினைச்சீங்கன்னு சொன்னா அது அல்லாஹ் என்ன செய்வான் சொன்னா, அல்லாஹ் மேல வைத்துக்கொள்ள நம்பிக்கையின் அடிப்படையில் என்ன செய்வான், அதை நன்மையா நடத்தி கொடுப்பான். ஆகவே அன்பிற்குரியவர்களே, எண்ணங்களை சரி செய்யுங்க, எல்லாமே சரியாயிரும். ஒரு அற்புதமான ஒரு விஷயம் சொல்லித்தரேன் பாருங்க. எண்ணத்துடைய அந்த அற்புதம் எவ்வளவு உயர்ந்ததுன்னு பாருங்க. புகாரில் வரக்கூடிய hadees, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இன்னல்லாஹ கதபல் ஹஸனாத் வ சய்யாத். அல்லாஹ் தஆலா நன்மையையும் எழுதிவிட்டான், தீமையை எழுதிவிட்டான். அதுக்கப்புறம் அது என்ன நன்மை என்ன தீமை என்கிற விவரிக்கின்றான். யார் ஒருவர் ஒரு நன்மையை செய்ய நினைக்கிறாங்களோ, ஆனா அவங்க அதை செய்யல, நினைச்சாங்க. உதாரணமாக நான் இந்த வருஷம் ஹஜ்ஜு போறேன்னு நினைச்சாங்க, நினைச்சிட்டாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு ஹஜ்ஜு சென்ற நன்மை கிடைச்சி போயிரும். இது நான் சொல்ல, அதையும் சொல்லுது. நபிஸ்லாம் சொல்றாங்க, யார் ஒருவர் ஃபமன் ஹம்ம பிஹஸனத்தின் ஃபலம் யஅமலஹா கதபல்லாஹு இன்தஹு ஹஸனத்தின் காமிலா. யார் ஒருவர் ஒரு நன்மை நினைக்கிறாரு, ஆனா அதை செய்யல, உண்மையா நினைக்கிறார், செய்யலன்னு சொன்னா அந்த நன்மையை செஞ்ச முழு நன்மையை அல்லாஹ் எழுதிடுவான். ஆனா யார் நினைச்ச மாதிரியே அதை செஞ்சிட்டாங்கன்னு சொன்னா அவருக்கு அதை 10 மடங்கா கொடுப்பான். 10 மடங்கு இல்லை, அவருடைய தூய்மையை பொறுத்து இலா சப மியத்தின் தஅஃப், 700 மடங்கு, இலா அதாஃப் கசீரா, இன்னும் அவருடைய தூய்மையை பொறுத்து அதிகமான மடங்குகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு நபிசா சொல்றாங்க. ஒரு விஷயத்தை நினைச்சோம்னா அதை செய்யலன்னு சொன்னா அதை செஞ்சு நன்மை கிடைச்சி போயிடும். உதாரணமாக ஹஜ்ஜு, இப்போ ஹஜ்ஜு செஞ்சிட்டோம், நினைச்ச மாதிரி ஹஜ்ஜு செஞ்சிட்டோம்னா 10 மடங்கு நன்மை. அல்லாஹ் நினைச்சானா 700 மடங்கு, அல்லாஹ் நினைச்சா இன்னும் அதிகமாக கொடுப்பான்னு சொல்லி நம்முடைய இஹ்லாஸை பொறுத்து, தூய்மையை பொறுத்து கிடைக்கும் அப்படின்னு hadees இல் வருகிறது. எவ்வளோ பெரிய விஷயம். அதனால் நம்ம என்ன செய்யணும், எப்போதுமே நல்லதாக நினைக்கணும். சில பேர் இப்போ பார்த்தாலும் மற்றவங்களை பற்றி தப்பாக நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க தப்பாக நினைக்கிற மட்டும் இல்லை, முடிஞ்ச சொன்னால் அவங்களுக்கு எவ்வளோ கெடுதி செஞ்சுட்டு இருப்பாங்க. நல்லா அறிந்து கொள்ளுங்கள், நீங்கள் யாருக்காவது கெடுதி செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த கெடுதி நிச்சயமாக உங்களுக்கு வராமல் உங்களுக்கு மரணம் வராது. அது உங்களுக்கும் பாதிக்கும், உங்கள் குடும்பத்தையும் பாதிக்கும். அதனால யாருக்கு என்ன செய்யாதீங்க, கெடுதி நினைக்காதீங்க, கெடுதி செய்யாதீங்க. அது மாத்திரம் இல்லாமல் அந்த hadees இலே வருது, யார் ஒருவர் ஒரு தீமை நினைக்கிறார், ஆனால் அதை செய்யலை, நினைச்சாரு செய்யலை, Allahuடைய பயத்துக்கான விட்டுட்டாரு. அப்போ அந்த தீமை ஃபலம் யஅமலஹா கதபல்லாஹு இன்தஹு ஹஸனத்தன் காமிலா, ஒரு தீமையை செய்ய நினைச்சு அதை Allahuடைய பயத்துல விட்டாருன்னு சொன்னா ஒரு நன்மையை அல்லாஹ் எழுதுறான். தீமையை செய்ய நினைச்சு தீமை செய்யாம அது இருந்தவன் ஒரு நன்மை கிடைச்சு போயிடும். ஏன்னா Allahuக்காக நம்ம விட்டோம், அல்லாஹ் விரும்ப மாட்டான், செய்யக்கூடாது அப்படின்னு நினைச்சு விட்டுட்டாங்கன்னு சொன்னா ஒரு நன்மை கிடைக்கும். ஆனா அவர் அந்த தீமையை நினைக்கிறாரு, அந்த தீமையை செஞ்சிட்டார். அப்போ அவருக்கு என்ன அல்லாஹ் பண்ணுவான்னு சொன்னா ஒரே ஒரு தீமை மட்டும் தான் எழுதுவான், 10 தீமை எழுத மாட்டான். Allahuடைய அதுல பாருங்க, நேர்மையை பாருங்க. நன்மை செஞ்சா 10 மடங்கு தருவானா, 700 மடங்கு அதை விட கூட தருவானா. ஆனா தீமை செஞ்சா அல்லாஹ் என்ன செய்யறான், அதுல அல்லாஹ் அநியாயம் செய்ய மாட்டேங்கிறான். ஒண்ணுதான், நீ ஒரு தீமை செஞ்சா ஒண்ணுதான் எழுதுவான் அல்லாஹ் தஆலா, 10 எழுத மாட்டான். ஆனா தீமை செய்ய நினைச்சிட்டு அது செய்யாம இருந்தா ஒரு நன்மை. Allahuடைய ரஹமத் ஆகப்பட்டது ஓடி ஓடி வருது. இது புகாரில் வரக்கூடிய hadees. ஆகவே அன்பிற்கினியவர்களே, நாம் எண்ணங்களை எப்போதுமே நன்மையாக வைத்துக் கொள்வோம். யாரை பற்றி தீமையை நினைக்கிறது, தீமையை பேசுறது ஒண்ணுமே வேணாம். எல்லாத்தையும் மன தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். அது வெற்றிக்கு மிக உயர்ந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது கணித்துக்களே. ஆகவே இது ஒரு பாடம் போதும் உங்களுக்கு. அதனால தான் என்ன செஞ்சிருக்கான்னு சொன்னா, இந்த புகாரில முதல் hadees தான் அதை வச்சிருக்காங்க. இந்த ஹதீஸை திறந்து பார்த்தீங்கன்னு சொன்னா முதல் hadees நியத் என்ன வச்சுதான் வாழ்க்கையே. ஆகவே நம்ம வந்து துவா செய்கிறோம். துவா செய்யும்போது நிச்சயமா அல்லாஹ் என்ன கொடுப்பான் அப்படின்னு நீ அந்த அல்லாஹ் மீது நம்பிக்கை வச்சு நீங்க கேட்டீங்கன்னா நிச்சயமா கொடுப்பான். அல்லாஹ் தஆலா கொடுப்பானா கொடுக்க மாட்டான்னு சொன்னா அது மாதிரி தான் இருக்கும். அதனால தான் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா ஓதக்கூடிய விஷயங்களை 1க்கு 100 தடவை ஓத சொல்றோம். நம்ம உள்ளத்துல உறுதி வரும். செஞ்சு செஞ்சு நிச்சயமாக அதை ஓதும் போது பிரச்சனைக்கான நீங்க ஓதும் பொழுது நம்ம கொடுத்துருக்கிறதுக்கு முன்னுள்ள வீடியோக்களை போட்டிருக்கோம், நிச்சயமாக நடக்கும். ஆயிரக்கணக்கான மக்கள், பல்லாயிரக்கணக்கான மக்கள் நடந்திருக்குது. அதாவது கல்யாணம் முடிக்காதவங்க கல்யாண தடை நீங்கி கல்யாணம் முடிச்சிருக்காங்க, பிள்ளை பிறந்திருக்குது, கஷ்டங்கள் நீங்கி இருக்கு, கடன்கள் நீங்கி இருக்குது, வியாபாரம் செழிச்சிருக்குது, இது போல seivinai பிரச்சனை தீர்ந்திருக்குது, ஜினிஷயத்தெல்லாம் ஓடி இருக்குது, எவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு சொன்னா, இவங்க ஒரு தடவை ஓதி அது கிடைச்சிருச்சு சொன்னா அவங்க மனசுல ஆஹா இது ஓதுனா எனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற அந்த உறுதி வரும் பொழுது அதுக்கப்புறம் அவங்க அதை டெய்லி ஓதும்போது எதை ஓதுனாலும் அது கிடைச்சிரும். அந்த உறுதி ஆரம்பத்தில் அந்த உறுதி மட்டும் நமக்கு வந்துருச்சுன்னா அதான் அல்லாஹ் ஹதீஸ்ல வருது, ஹதீஸ்ல குதிஸ்ல ஆனா இந்த தன்னி அபிதீபி, என்னை எப்படி நடக்கிறனோ, எப்படி என்னை என்னுடைய அடியான் நினைக்கின்றானோ அப்படி நடந்து கொள்கிறேன். அப்ப நல்லதா நினைங்க, நீங்க நல்லா மீது நம்பிக்கை வைங்க, நிச்சயமா தருவான்னு ஓதுங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்றோம்னு சொன்னா, இந்த பிரச்சனைக்காக நான் ஓத சொல்ல முடியாது. அந்த செலவாத்து நூறு தடவை, லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் ஒரு தடவை, லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் ஒரு தடவை, அப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ 100 தடவை சொல்ல முடியா, திரும்ப செலவாத்து 100 தடவை ஓதுறோம்.
ஒவ்வொரு பிரச்சனையும் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இதை டெய்லி ஓதிட்டு வாங்க, விட்டுறாதீங்க. உங்கள் பிரச்சனை தீர்ந்துச்சா ஓதிட்டு வாங்க. ஓதிட்டே உங்கள் வாழ்க்கையில் ஒரு அங்கமாக ஆக்கிக்கோங்க. அதே மாதிரி இதே dhikr நம்ம சொல்லியிருக்கோம், காலை மாலை அரை மணி நேரம் செய்ய சொல்லியிருக்கிறோம். அதே ஒரு அங்கமாக்கி கொள்ளுங்கள். உங்களை வெற்றிக்கு இது போதுமானது. ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, எண்ணங்களை சரி செய்துங்கள். இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய எண்ணம் என்னன்னு சொன்னால், இறைவா நான் nabi வழியை முழுமையாக பின்பற்றுவேன், அல்லாஹ் குர்ஆனை முழுமையாக பின்பற்றுவேன் நியத்து வச்சுட்டு அல்லாஹ்வுடைய கட்டளைகளை நீங்கள் பின்பற்ற ஆரம்பிச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கு 10 மடங்காக கிடைக்கும். நம்முடைய வெற்றி இந்த உலக வாழ்க்கை என்னன்னு சொன்னால், அல்லாஹ் சொல்றான், அல்லதீ ஹலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. உங்களிலே வாழ்க்கையிலே வெற்றி பெறுவர் யார் என்பதை சோதனை செய்வதற்காக தான் வாழ்க்கையை படைத்திருக்கின்றோம். இது ஒரு சோதனை, இந்த வாழ்க்கை ஒரு சோதனை. இதில் வெற்றி பெறணும் என்ன செய்யணும்? 5 விஷயங்களை நீங்கள் கடைபிடிக்கணும். 5 விஷயம் கடைபிடித்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. வெற்றி பெற்றால் எப்படிப்பட்ட வெற்றி? நரக நெருப்பை விட்டு பாதுகாக்கப்பட்டு, ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி வஉத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ் வமல் ஹயாத்துத் துன்யா இல்லா மதாஉல் குரூர். ஃபமன் ஸுஹ்ஸிஹ அனின் நாரி, யார் நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு sorkkam செல்கிறாரோ அவர்தான் வெற்றி பெற்றார். அப்போ வெற்றினா அல்லாஹ் சொல்றான், அதாவது சின்ன ஒரு நெருப்பு துண்டை கையில வச்சா தாங்க முடியாது. எவ்வளோ பெரிய பைரவனை அடிச்சா தாங்கிடுவான், நெருப்பு வச்சா தாங்க முடியாது. இப்போ நெருப்பிலே போட்டு பல்லாயிரக்கணக்கான வருடங்கள் இருக்குன்னு சொன்னா, அல்லது கோடிக்கணக்கான வருடங்கள் இருக்குன்னு சொன்னா, அல்லது இறைவனை ஏற்றுக்கொள்ளான்னு சொன்னா, வாழ்க்கை முழுவதும் அங்கே இருக்குன்னு சொன்னா எவ்வளோ பெரிய நஷ்டம். அப்போ அதுலேருந்து வெற்றி பெற்று அதுலேருந்து பாதுகாக்கப்பட்டு சொர்க்கத்தில் நுழைஞ்சிட்டான்னு சொன்னா பெரிய அரசாட்சி, ஆயிரக்கணக்கான அரசியல் கொடுக்கப்பட்ட அரசாட்சி அங்கே கொடுக்கப்படும். அவன் தான் தலைவன். அவனை உதவி செய்வதற்கு வேலைக்காரர்கள், பணிவிடையாளர்கள், பெண்கள், ஹூரின் பெண்கள், அதாவது ஹூரின் பெண் சொன்னா கண் அழகிகள் 70 பேர் அல்லாஹ் கல்யாணம் பண்ணி வைப்பான். மாடா மாளிகைகள், தங்கம், பொண்ணு எல்லாமே கிடைக்கும். எது வேணா கிடைக்கும், அங்கே இல்லை என்பதே கிடையாது. எது கிட்ட நினைச்சா உடனே வந்துடும். இப்படிப்பட்ட வாழ்க்கை சிறந்ததா, நெருப்புல போய் கிடைக்கிறது சிறந்ததா? யோசனை பண்ணி பாருங்க. எல்லாருக்கும் தெரியும், ஆஹா நெருப்புல கிடக்கிறது பெரிய அநியாயம், நம்ம போயிட்டோம், நம்மளே நமக்கு நானே அநியாயம் செஞ்சிட்டோம் அப்படின்னு அவங்க உணர்வீங்க. ஆகவே அதற்கு முன்பாக அல்லாஹ் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கான் சிந்திப்பதற்காக வேண்டி. இந்த bayan சொல்றேன்னு சொன்னா, இறைவன் என்ன செய்யறான்னு சொன்னா, யாராவது ஒரு காரணமாக வைத்து உங்க உள்ளங்களை நுழைக்கின்றான், அவ்வளவுதான். இறைவன் என்ன செய்யறான், ஏற்பாடு செய்கின்றான். இந்த bayan நீங்க கேட்கணும், இதன் மூலமா நேர்வழி பெறணும், அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, அதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஆகவே கண்ணியத்திற்குரியவர்களே, இன்று முதல் என்ன செய்யுங்க, பாவ மன்னிப்பு கேளுங்க, உங்க எண்ணங்களை சுத்தப்படுத்துங்க. நான் இறைவன் பக்கம் முழுமையாக திரும்பி நினைச்சிட்டு நீங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னா 1க்கு 10 நன்மை கிடைக்கும். நம்ம சொன்ன மாதிரி என்ன செய்ய, 5 விஷயங்களை செய்யுங்க. ஒன்றாவது என்ன சொன்னா, 5 நேர தொழுகை, இஸ்லாத்த கடமைகளை 5 கடமை சரியா செய்யுங்க. 5 நேர தொழுகைகளை அந்தந்த நேரத்துல பேணுதலாக தொழுங்க. சுன்னத்தான நஃபிலான வாஜிபான தொழுகைகளை விடாம தொழுங்க. தஹஜ்ஜத் இஷ்ராக் லுஹா அவ்வாபின் தொழுவுக்கு முயற்சி பண்ணுங்க. ஜக்காத் பணத்தை ஏழைகளுக்கு கொடுத்துட்டு வாருங்க. அது இல்லாம ஏழைகளுக்கு உணவு கொடுங்க, ஏழைகளை உதவி செய்யுங்க. உதவி கேட்டு வரவங்களை உதவி செய்யுங்க, கஷ்டப்படுறவங்களை உதவி செய்வீங்க. நீங்க கஷ்டப்படுறவங்களை உதவி செஞ்சீங்கன்னு சொன்னா மறுமையில அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், உங்க கஷ்டத்தை நீக்குவான். hadees இருக்கிறது. அது மாத்திரம் இல்லாம என்ன செய்யணும்னு சொன்னா காலை மாலை தஸ்பீஹாத்துல ஓதிட்டு வாங்க. சுப்ஹானல்லாஹ் வல்ஹம்துலில்லாஹ் வலா இலாஹ இல்லல்லாஹ் வல்லாஹு அக்பர் வலா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ் அலில் அஸீம் 150 தடவை. லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்து வ அலா குல்லி ஷைஇன் கதீர் 100 தடவை ஓதிட்டு இருந்தீங்கன்னு சொன்னா அன்று முழுவதும் ஷைத்தானை விட்டு பாதுகாப்பு. யாரெல்லாம் அமல் செஞ்சிருக்காங்களோ அவர்களை விட அதிக அமல் செஞ்ச கூட்டத்தில் நீங்க ஆகி விடுவீங்க. இஸ்திஃபார் அஸ்தக்ஃபிருல்லாஹ் வ அத்தூபு இலைஹி 100 தடவை ஓதிட்டு வாங்க. உங்களுக்கு அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பு கிடைக்கும். உணவுடைய வாசல் திறக்கப்படும், பரக்கத்துடைய வாசல் திறக்கப்படும். ஸலவாத் காலையில 150 தடவை, மாலையில 150 தடவை ஓதிட்டு வாங்க. மொத்தம் 300 தடவை ஆச்சு. 3000 ரஹ்மத் இறங்குவதற்கு காரணமாக அமையும். அது மாத்திரம் இல்லாம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிபாரிசு கிடைக்கும். அது மாத்திரம் இல்லாம நம்முடைய துஆ கபூலாவதற்கு காரணமாக அமையும். அன்புக்குரியவர்களே, குர்ஆனை காலை மாலை அரை மணி நேரமாவது என்ன செய்யுங்க, ஓதிட்டு வாங்க. ஓத தெரியலையா, அரை மணி நேரத்துல 3 மணி நேரத்திலேயே குர்ஆனை தஜ்வீதுன்னு ஓதுவதற்கு நாம் கிளாஸ் எடுத்துருக்கிறோம். அதில் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க 98 40 92 59 49 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் பேசி அனுப்பினா உங்களை குரூப்பில் இணைச்சிருவாங்க. 3 மணி நேரத்தில் நீங்கள் குர்ஆனை ஓதிக்கலாம், தஜ்வீதுன்னு ஓதிக்கலாம். இது பல்லாயிரக்கணக்கான மக்கள் இப்போ இது பயன்பட்டு இருக்கிறாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, பெற்றோருக்கு செய்ய வேண்டிய கடமைகளை சரியா செய்யுங்க. பிள்ளைக்கு செய்ய வேண்டிய கடமை, மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமை, உற்றார் உறவினருக்கு செய்ய வேண்டிய கடமை, அண்டை வீட்டுக்காரர் செய்ய வேண்டிய கடமை, மற்றவர்கள் செய்ய வேண்டிய கடமையில் எதுவும் குறை வைக்காதீர்கள். ஒரு ரூபா மதிப்புள்ள பொருளாக இருந்தாலும் உரியவர்கிட்ட திருப்பி ஒப்படைச்சிடுங்க. ஏன்னா அது போதும் நரகத்துக்கு போவதற்கு. உங்கள் கையை கொண்டும் நாக்கை கொண்டும் யாருக்கும் எந்த விதமான தீமை அழைச்சிடாதீங்க. யார் ஒருவர் தன்னுடைய நாக்கையும் மர்மஸ்தானையும் பேணிக் கொண்டாரோ அவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கத்தை கொண்டு சொர்க்கத்துக்கு பொறுப்பேற்றுக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம். அது மாத்திரம் இல்லாம கண்ணியத்திற்குரியவர்களே, விபச்சாரம் செய்தல், குடித்தல், சீட்டு விளையாடுறது, seivinai செய்யறது, சூதாட்டம், இதிலெல்லாம் முழுமையாக தவிர்த்து கொள்ளுங்கள். நம்முடைய வாழ்க்கையை அழிவதற்கு, இம்மை மறுமை அழிவதற்கு இதுதான் காரணமாக அமைஞ்சிரும். கண்ணியத்திற்குரியவர்களே, எதை யார் இடத்துல பேசினாலும் தெளிவாக பேசுங்க. கொடுக்கல் வாங்கல தெளிவாயிருங்க, சரியா இருங்க. இவையெல்லாம் சரிப்படுத்திட்டு சொன்னாதான் மறுமையில வெற்றிக்கு இது காரணமாக அமையும். கண்ணியத்திற்குரியவர்களே, நம்முடைய இதயத்தை சுத்தம் செய்யக்கூடிய தஸ்கியான்னு சொல்லக்கூடிய இதய திக்கரை காலை மாலை அரை மணி நேரம் செய்யுங்க. நபியுடைய உத்தரவின் பேரில் மறைக்கப்பட்டது திக்ராகப்பட்டது கற்றுக் கொடுக்கப்படுகிறது.
இது ஆரம்ப பயிற்சி எப்படி செய்யணும்னு கற்றுக்கிற விரும்புன்னு சொன்னீங்கன்னா கீழே பாருங்கள், பிரைட் tamil bayan இருக்கும். அது தொட்டிங்கன்னு சொன்னால் என்னுடைய சேனல் ஓப்பன் ஆயிரும். அந்த சேனலில் இதே இதுக்கு ஆரம்ப பயிற்சின்னு போட்டிருக்கோம். அது மாத்திரம் இல்லாமல் குர்ஆனை கொண்டு எல்லா பிரச்சனைக்கும் எல்லா நோய்க்கும் எவ்வாறு தீர்வு அப்படிங்கிறத நான் போட்டிருக்கோம். அதை படித்து எழுதி வைத்து அதை நீங்கள் அமல் செஞ்சீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். கணித்திருக்கிறீர்களே, இது அனைத்து மக்களுக்கும் ஷேர் செய்து நீங்கள் அழைப்பு பணியிலே ஒருவராக ஆகிக்கொள்ளுங்கள். யாராவது ஒருவர் இதனை கொண்டு பயன்பட்டாங்கன்னு சொன்னால் அது காரணமாக நீங்கள் அமைஞ்சிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வெற்றிக்கு அதுவே போதுமானது. கண்ணியத்திற்குரியவர்களே, புதுசாக வரக்கூடியவங்க பாருங்கள், வலது பக்கம் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். அது தொட்டிங்கன்னா ஒரு பெல் பட்டன் வரும். அதையும் தொட்டால் 3 பெல் வரும். அது மேலே உள்ள ஆல் அப்படிங்கிற பெல்லை தொட்டிங்கன்னா நாம் வீடியோக்கள் போடும் பொழுது அது உடனுக்குடன் உங்களுக்கு வரும். எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.